ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஐந்தாம் தரமும் சன்பல்லாத்தும் அந்த பிரகாரமாகவே தன் வேலைக்காரனையும் அவன் கையிலே முத்திரை போடாத ஒரு கடிதத்தையும் எனக்கு அனுப்பினான். முத்திரை போடாத கடிதத்தை சன்பல்லாத் நெகேமியாவிடம் அனுப்பினான். அலங்கம் கட்டுவதை தடுத்து நிறுத்துவதற்காக அநேக முயற்சிகள் செய்த சன்பல்லாத், தொபியா போன்ற மனிதர்கள் அவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைந்ததுனால ஐந்தாம் முறையாக முத்திரை போடப்படாத ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பினார்கள். முத்திரை போடப்பட்ட கடிதங்கள் ராஜ முத்திரையோடு ராஜாக்கள் அதிகாரிகள் மூலமாக அனுப்பப்படும். இங்கு முத்திரை போடப்படாத கடிதம் எதிரிகளாலே கொடுக்கப்படுகிறது. நெகேமியா வேலை செய்ய முடியாதபடி அச்சுறுத்தவும் அவன் சிந்தையிலே பயத்தை உண்டு பண்ணவும் செய்கிற வேலையை செய்ய விடாமல் தடுக்கவும் தேவனுடைய திட்டத்திலிருந்து வழி விலகி போக செய்யவும் லக்கை தவறவிடவும் காலம் தாழ்த்தவும் தேவ ஆலோசனை தேட விடாமல் மாம்சத்தின்படி முடிவெடுக்கவும் எதிரிகளாலே நெகேமியாவுக்கு முத்திரை போடப்படாத கடிதம் கொடுக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலேயும் பிசாசானவனாலே அநேக முத்திரை போடாத கடிதங்கள் நமக்கு அனுப்பப்படும். ஆனால் அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளாதபடி நிராகரித்து அவன் கொடுக்கிற காரியத்தைக்கு செவி சாய்க்காதபடி பயத்திற்கும் கவலைக்கும் கலக்கத்திற்கும் அவநம்பிக்கைக்கும் அவிசுவாசத்திற்கும் நாம் இடம் கொடுக்காதபடி அவனுக்கு எதிர்த்து நிற்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வைத்திருக்கிற அவருடைய திட்டத்தை தடை செய்ய முடியாது. தேவனாலே நமக்கு அருளப்பட்ட முத்திரையிடப்பட்ட பத்திரங்கள், வாக்குத்தத்தங்கள், உரிமை கோரல்கள், அதிகாரங்கள், ஆசீர்வாதங்கள், ஆலோசனைகள், அடுத்த நிலைக்கான தேவனுடைய திட்டம் அனைத்தும் நம்முடைய வீட்டு போஸ்ட் பாக்ஸில் காத்து கொண்டிருக்கும்போது அவைகளை நாம் பயன்படுத்தி தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை உணர்ந்து நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியவைகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். சத்துருவினாலே நம்முடைய சிந்தையிலே கலக்கத்தை உண்டு பண்ணி தேவ திட்டத்திலிருந்து வழிவிலக பண்ணுகிற இந்த முத்திரையிடப்படாத கடிதங்களினாலே நம்மை வீணாக்கி கொள்ளாதபடி நாம் அதற்கு விலகி தப்பித்து கொள்ள வேண்டும். நெகேமியா அந்த கடிதத்திற்கு பயப்படாதபடி அதை அலட்சியம் பண்ணி தான் செய்ய நினைத்த காரியத்தை செய்து முடித்தது போலவே நாமும் கூட பிசாசானவனாலே நம்முடைய சிந்தையை தாக்க முயற்சிக்கிற அவனுடைய கிரியைகளுக்கு நாம் உட்படாதபடி தேவனை நம்பி சார்ந்து அவருடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அவர் மேல் உள்ள நம்பிக்கையிலே உறுதியா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நம்பிக்கை உறுதி நம்மிடத்தில் இருக்கிறதா என்று யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உங்களை படைத்தவரே, முத்திரை போடப்படாத கடிதத்தை நெகேமியா அலட்சியம் பண்ணினது போல பிசாசானவனாலே எங்களுக்கு கொடுக்கப்படுகிற முத்திரையிடப்படாத கடிதங்களான பயத்தையும் திகிலையும் அவிசுவாசத்தையும் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி தேவனாலே எங்களுக்கு கொடுக்கப்படுகிற முத்திரையிடப்பட்ட பத்திரங்களான விசுவாசம், நம்பிக்கை, வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள், ஆலோசனைகளை பெற்று உம்முடைய வார்த்தையை நம்பி உம்மை சார்ந்து வாழ எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.